குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கோபாலகிருஷ்ண காந்தியுடன் நமது செய்தியாளர் பாலாஜி நடத்திய நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
எதிர்க்கட்சிகள் சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக கோபாலகிருஷ்ணன் காந்தி அவர்கள் தற்பொழுது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை நாம் கேட்கலாம். சார், இப்போது எதிர்க்கட்சிகள் சார்பாக உங்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல் முதல்ல நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை, நான் அரசியல்லையும் சேர்ந்தவன் இல்லை. நான் வந்து என்னுடைய கேண்டிடேச்சரை ஒரு சிட்டிசன் கேண்டிடேச்சராக பார்க்குறேன். I think of myself as a citizen candidate. Citizen கேண்டிடேட்னா என்னன்னு நீங்கள் கேளுங்க. Ordinary citizens candidate. இன்றைக்கி வந்து ஆர்டினரி சிட்டிசனுடைய கவலைகள், கஷ்டங்கள் நிறைய இருக்குது. பயம் இருக்குது, டெரரிசம் பயம், கம்யூனலிசம் பயம். தினசரி டெய்லி லிவிங்கில் எத்தனையோ இன்னல்கள் சிட்டிசனுடைய லைஃப்பை வந்து ஒரு கடுமையான லைஃப்பை பண்ணிட்டு இருக்கிறது. அந்த சிட்டிசன் வந்து ஒரு பெரிய பதவிக்கு பொலிட்டிக்கல் ரூட் இல்லாமல், பார்ட்டி ரூட் இல்லாமல் நம்ம கான்ஸ்டிடியூஷன் மூலம் வர முடியும். Vice president office, president office, இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ஆஃபீஸஸ். தேர்தல் இல்லாமல் வைஸ் பிரசிடென்ட் வந்து எலெக்ட் ஆக முடியாது, பிரசிடென்ட் எலெக்ட் ஆக முடியாது. ஆனால் வைஸ் பிரசிடென்ட்டும் பிரசிடென்ட்டும் ஒரு பொலிட்டிக்கல் என்டிட்டி இல்லை, கான்ஸ்டிடியூஷனல் என்டிட்டி. சிட்டிசனோடைய ப்ராப்ளம்ஸை பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். பார்ட்டி பாலிட்டிக்ஸ்க்கு மேலே போய் ஒரு நேஷ்னல் லெவலில், சிட்டிசன்ஷிப் லெவலில், ஹியூமனிட்டி லெவலில் பார்க்க முடியும், பார்க்க வேண்டும். நான் வந்து அந்த சிட்டிசன் கேண்டிடேட் வந்து அது எனக்கு ஒரு பெரிய பெருமை. ஆனால் அந்த சிட்டிசன் கேண்டிடேட் வர்றதுக்கு பல ஜனங்கள் இருக்கா, பலர் இருக்காங்க. என்னுடைய மச் மோர் குவாலிஃபைடு அவங்க வந்திருக்கலாம். ஆனால் ஏதோ என்னுடைய லக், எதிர்கட்சிகள் என்னை வந்து இந்த ஒரு பொறுப்பு எழுதி சொல்லியிருக்கு. நான் வந்து அது ஒரு ஹியூமிலிட்டியோடு எடுத்திருக்கேன், சீரியஸாக எடுத்திருக்கேன். என்னுடைய கேம்பெயினில் நான் வந்து ஒரு யாரும் இவர் தான் என்னுடைய எதிரின்னு நான் பார்க்க போகிறது இல்லை. It's not going to be against a person. ஒரு கட்சி விரோதமாக நான் என்னோடய கேண்டிடேச்சரை பார்க்கல. In favour of republicanism, in favour of federalism, in favour of secularism. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை தம்பி, இவ்வளோதான்.
இப்போ உங்களுடைய ஆதரவு, கூட்டணி கட்சி ஆதரவு எப்போ கேட்கலான்னு இருக்கீங்க சார் உங்களுடைய இதுக்காக?
என்னை இன்வைட் பண்ண கட்சிகளுடைய ஆதரவு இருக்கவே இருக்குது. அவங்கள நான் thank பண்ணுறேன்.
16, 17, 18 கட்சிகள் சுமார். அந்த கட்சிகள் வெளியிலையும் இருக்கிற பல கட்சிகள் நம்ம ஸ்டேட்டில். I would like all the parties in our state, in Tamil Nadu.